வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, செட்டிநாடு காட்டன் சாரி போட போறோம். இதுல வந்து நிறைய சாரீஸ் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பார்க்குற இந்த சாரீ எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ. நான் ஒரே டிசைன் பார்டர் டிசைன்ல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறத நான் பிரிச்சு காட்டியிருக்கேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சாஃப்ட் காட்டன் தான். இது வந்து செட்டிநாடு காட்டன், ரொம்பவே நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல ஜரி பார்டர் கொடுத்ததுக்கு நார்மல் நூல் பார்டர்லயும் இருக்கும். ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நீங்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து இதுக்காக ஸ்பெஷல் கேர்லாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலா நீங்க எப்படி துணி வாஷ் பண்றீங்களோ அதே மாதிரி வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு நீங்க எடுத்துட்டீங்கன்னா சாரீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். வெயில்ல போடாம இருந்தீங்கன்னா சாரீ ஃபேட் ஆகாம இருக்கும். அதனால வெயில்ல போடாம பாத்துக்கோங்க. இந்த சாரீல வந்து நிறைய கலர் இருக்கும். அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய இருக்கும். இப்போ ஒரே மாதிரியான பார்டர் டிசைன்ல நிறைய கலர் வந்திருக்கு. அதுதான் நான் வந்து தனித்தனியா செப்பரேட்டா ஒவ்வொரு டிசைனுக்கும் தனித்தனியா போட்டிருக்கேன். நீங்க அதை பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல நீங்க பாக்குற சாரீ வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க பக்கத்துல உள்ள அந்த மேட்சிங் பிளவுஸை நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது இங்க கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நார்மலா இந்த சாரீ வந்து, அதாவது செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். அதாவது நம்ம அந்த காலத்துல இருந்து இந்த சாரீ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால இதுல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த பார்டர் டிசைன் வந்து நார்மலா அந்த காலத்துல நமக்கு என்ன மாதிரியான டிசைன் கொடுப்பாங்க, கோபுரம், அன்னம், கொடி, பூ, மயில், யானை, ருத்ராட்சம், இந்த மாதிரி டிசைன் தான் கொடுப்பாங்க. மாங்காய் டிசைன், இந்த மாதிரி டிசைன் கொடுப்பாங்க. அதனால இதுல இருக்கிற எல்லா சாரிலையுமே வந்து ட்ரெடிஷ்னலான டிசைன் தான் இருக்கும். இப்ப வர மாதிரி நியூ ட்ரெண்டிங் டிசைன்லாம் இருக்காது. இது வந்து ஆபீஸ் போறவங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளானது. அதே மாதிரி ரெகுலரா சாரி வேர் பண்றவங்களுக்கும் ரொம்பவே சூட்டபிளானது. இப்ப ஆபீஸ் போறீங்க, நீங்க ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கணும்னா சிந்தட்டிக் சாரியை விட உங்களுக்கு காட்டன் சாரீஸ் ரொம்ப பெஸ்ட். அதனால இந்த மாதிரி சாரீ வாங்கி கட்டும் போது ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு கிராண்டான சாரீ நீங்க கட்டிட்டு போன ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். பாக்குறதுக்கும் அது ரொம்பவே நீட்டா அழகா இருக்கும்.
நார்மலா நிறைய பேருக்கு காட்டன் saree ரொம்ப பிடிக்கும். எதுக்காக அப்படின்னா அது கட்டுனா அப்படியே கட்டுன மாதிரி இருக்கும். அதுக்காக நிறைய பேர் விரும்புவாங்க. இதுவும் அந்த மாதிரி ஒரு saree தான். இதுல வந்து பார்டர் டிசைனும் கலரும் நிறைய கொடுத்து வேற வேற கொடுத்துருக்கிறதுனால நீங்க இதுல நிறைய saree வாங்கிக்க முடியும். நிறைய saree வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரியை நீங்க கட்டிட்டு போக முடியும். ஒரே மாதிரி saree எப்பவுமே கட்டிட்டு வந்த மாதிரி இருக்காது, புதுசு புதுசா கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். கலருமே இதுல நமக்கு நிறைய கிடைக்குது அப்படிங்கிறதுனால நீங்க நிறைய கலரும் வாங்கி வச்சுக்க முடியும். வேற வேற கலர்ல வேற வேற டிசைன்ல ஒவ்வொரு saree வாங்கினாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாதி வருஷத்தை கொண்டு ஓட்டிடலாம். அந்த மாதிரி தான் இந்த சாரியில டிசைன்ஸும் அந்த கலர்ஸும் இருக்கும். நீங்க ஃபுல்லா, அதாவது நம்ம போடுறது கம்மி தான் போடுறோம். ஒரு ஒரு வீடியோவும் ஃபுல்லா போச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போடுறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கேன் நான் முன்னாடியே சொன்னேன்னா, ஒரு ஒரு டிசைன்லையும் என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டினியூவா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எத்தனை கலர் இருக்குன்னு காட்டியிருக்கேன். ஆனா இது மட்டும் தான் கலருங்கிறது கிடையாது, இதுல இன்னும் நிறைய கலர் இருக்கு. வீடியோ லென்த் பெருசா இருந்ததுனால நம்ம கம்மியா காட்டியிருக்கோம். இப்ப இந்த டிசைன்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலருமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கலர்ல எப்பவாவது தான் வரும். அது இப்ப நமக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைனும் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லாமலே நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் இந்த உங்களோட லைக்கும் கமெண்ட் தான் என்னைய அடுத்த கட்டத்துக்கு, என்னைய மாதிரி ஒரு சின்ன யூடியூபரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இது வரைக்கும் நீங்க எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இந்த சாரியில வந்து அந்த மேட்சிங் பிளவுஸோட சேர்த்து போடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இல்ல உங்ககிட்ட ஆல்ரெடி இதே கலர்ல பிளவுஸ் இருக்கு, இதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் இருக்கு அப்படின்னா அது கூட நீங்க வேர் பண்ணிக்கலாம். இந்த பிளவுஸை வாங்கணுங்கிறது இங்க கம்பல்சரியே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட சிஓடி கிடையாது. சிஓடி நிறைய பேர் கேட்குறீங்க, சிஓடி இல்லை. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. சிஓடி கொடுக்கதா இருந்தா எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம சிஓடி ஆப்ஷனுக்கே போகல. கேஷ் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்ம வாங்குறோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து ஷிப்பிங் ஃப்ரீல கொடுக்க வேண்டியது தானே சாரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு மட்டும் நான் இதை சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஷிப்பிங் ஃப்ரீல கொடுக்க முடியாது. முன்னாடி நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம்னா கடைக்கு கிளம்பி போவோம், ஒரு நாள் ஃபுல்லா டைம் எடுத்துப்போம். நம்ம அங்கே இப்ப பஸ்ல போறவங்களா இருந்தாலும் சரி, காரு பைக்ல எதுல போறதா இருந்தாலும் சரி, பெட்ரோல் செலவு, பஸ் சார்ஜ் இதெல்லாம் கொடுத்துதான் நம்ம போவோம். அப்ப அந்த செலவும் உங்களுக்கு ஆகும். அது போக நம்ம வெளியில போனோம்னா வெளியில அன்னைக்கு பொழுது வெளியில போகுதுன்னா நம்ம அன்னைக்கு வெளியில தான் சாப்பிடுறோம். அப்ப அந்த செலவு.
எல்லாமே ஆகும். நீங்க வீட்டுல இருந்துகிட்டு போன்ல ஆன்லைன்ல பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க. 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் நீங்க கணக்கு பண்ணும்போது நீங்க பண்ற செலவை விட இது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனால நீங்க ஷிப்பிங் சார்ஜ் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதை உங்ககிட்டயே நான் விட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது நம்மளை கம்பல் பண்ற மாதிரி சொல்றாங்க, ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணுங்க ஃப்ரீ பண்ணுங்க அப்படின்னு. நம்மளால அது எல்லாத்துக்கும் முடியாது. சிலதுக்கு நம்மளே ஃப்ரீ கொடுத்துருக்கோம், அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஃப்ரீ வர்றதுக்கு நாங்கள் எந்த சார்ஜும் பண்ணல. ஆனா நமக்கு சார்ஜ் பண்ணக்கூடியதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால ஷிப்பிங் வாங்குறோம். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. இது நான் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அதனால இந்த வீடியோல நான் இதை சொல்லியிருக்கேன். யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம். இந்த சாரீ நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல உங்க கைக்கு வந்துடும். உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக தான். இது ஃபோன்ல எடுக்கிற போட்டோஸ் அப்படிங்கிறதுனால கலர் லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கலாம். ஒன்னு டார்க்கா இருக்கும், இல்லைன்னா ஒண்ணு கொஞ்சம் லைட்டா இருக்கும். மற்றபடி ஃபுல்லா சேஞ்ச் ஆகிலாம் வராது. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.